கதை நேரம்.
நம்ம 700வது எபிசோடுக்காக குட்டீஸை எல்லாம் கதை அனுப்ப சொல்லியிருந்தோம். அதுக்காக Singapore லேருந்து அகிலன் ஏற்ற இறக்கத்தோட அருமையா ஒரு கதை அனுப்பியிருக்கான். கேட்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Akhilan Ramkumar. என் கதையின் தலைப்பு யானையும் எறும்பும். அது ஒரு அழகிய காடு. அந்த அழகிய காட்டில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அது ஒரு யானையும் வாழ்ந்து வந்தது. அந்த யானை எப்போதும் தன்னுடைய வலிமையை நினைத்து கர்வத்துடன் நடந்து கொள்ளும். எல்லா விலங்குகளையும் துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். அம்மா அம்மா ஓடு ஓடு என்று மற்ற விலங்குகள் சத்தமிட்டு ஓடி ஒளியும். அந்த காட்டில் இருந்த குளத்தில் எறும்புகள் வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தன. எறும்புகள் அனைவரும் உணவு சேகரித்து கொண்டும் இருந்தன. அங்கே வந்த யானை, எறும்புகளே, என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு எறும்பு,
யானையண்ணா, யானையண்ணா, மழைக்காலம் வருவதற்கு முன் நாங்கள் உணவு சேமிப்பதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம்
என்று கூறியது. யானை சொல்லியது, அப்படியா, நான் நினைத்தால் இப்போதே மழை கொண்டு வர முடியும் என்று கூறியது. எறும்பு சொல்லியது,
எப்படி யானையண்ணா
என்று ஆச்சரியத்துடன் கேட்டது. அதற்குள் யானை தனது துதிக்கையால் குளத்தில் இருந்த நீரை உறிஞ்சி எறும்புகள் இருந்த கூட்டில் ஊற்றியது. எறும்புகள் அனைவரும்,
யானையண்ணா, ஏன் இப்படி செய்தீர்கள்? எங்கள் வீடு மற்றும் உணவும் வீணாகிவிட்டது
என்று வருத்தப்பட்டனர். யானை கூறியது, அமைதியாக இருங்கள், இதோ இப்போவும் மழை வரும் என்று சிரித்து அவர்கள் மேல் நீரை ஊற்றியது. எறும்புகளுக்கு கோபம் வந்து எல்லா எறும்பும் ஒன்று சேர்ந்து யானையின் மேல் ஏறி துதிக்கையின் உள்ளே சென்று கடிக்க ஆரம்பித்தது. யானை வலியில் கத்தியது. வலிக்கிறது, விடுங்கள் விடுங்கள் என்று கத்தியது. மன்னித்து விடுங்கள் மன்னித்து விடுங்கள் என்று அலறியது. இனி வலிமையை நினைத்து யாரிடமும் கர்வத்துடன் நடக்க மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டது. அப்போதுதான் எறும்புகள் வெளியே வந்தது. யானை தன் தவற்றை உணர்ந்தது. கதையில் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? அதான், கர்வம் நல்லதல்ல. யாரிடமும் உருவத்தை வைத்து குறைவாக எடை போடக்கூடாது. அவ்வளோதான்.